இது என்ன?
இல்லை, கண்டிப்பாக ஒரு பக்கம் ஒரு ப்ராப்பரான நடவடிக்கைகள் இருந்திருந்தா இந்த மாதிரியான தவறுகளில் ஈடுபடணும்னு நினைக்கிறவங்களுக்கு நினைக்கும் போதே ஒரு பயம் வரும்ன்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது, கரெக்டு தான். ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உருவாகி இருக்கிற பல்கி பெருகி இருக்கிற இந்த போதை வஸ்துக்களால் தான் என்ன பண்ணுறோன்றது தெரியாத அளவுக்குள்ள இங்கே இளைய சமுதாயன்றது மாறி கிடக்கு.
தாயையும் தங்கையும் கொண்டாந்து விட்டால் நிர்வாண கோலத்தில் கெடுத்துருவானா? அப்போ தாயும் தெரியுமா, தங்கையும் தெரியுமா? இல்லை எவ்வளோ பெத்த மயன் மக அப்படின்னு தெரியுமா? காவல்துறை இதற்கு பின்னால் ஒரு சதி விளையாட்டை விளையாண்டு கொண்டிருப்பதாக எமக்கு தகவல். ஏழு தனிப்பட போட்டிருக்கீங்க. சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் அந்த உள்ளூர்காரர்கள் என்று அங்கே இப்பொழுது செய்தி வருகிறது. இப்போ ஒரு ஆட்சி நிர்வாகம், கிராம ஊராட்சிகளில் கிராம நிர்வாக அதிகாரி பணி செய்கிறாரா இல்லையா? அவருக்கு கீழே கண்காணிகள் என்று சொல்லக்கூடியவர் அஞ்சு பேர் வேலை செய்கிறான். ஊராட்சி மன்ற தலைவர் அலுவலகத்தில் இப்போ தலைவர் இல்லை, செயலாளர்னு ஒருத்தரை நீங்கள் போட்டிருக்கிறீங்க, மக்கள் நலப்பணியாளர்னு ஒருத்தரை போட்டிருக்கிறீங்க. எட்டு பேர் வேலை செய்கிறார்கள் உள்ளாட்சித்துறையில் ஒரு கிராமத்துக்குள்ள. இந்த எட்டு பேர் காவல்துறைக்கு தெரிவிக்க மறுத்தார்களா? இல்லை தெரிவிக்க ஏன் இல்லை? இவ்வளோ பெரிய காடு இருக்குது, இங்கே தினந்தோறும் சாராயம் விற்கிறான், இங்கே தினந்தோறும் கஞ்சா போதைகள் நடமாடுகிறது, இரவுல முகம் தெரியாதவர்கள் நடமாடுகிறார்கள், உரிய நடவடிக்கையை காவல்துறை எடுக்க வேண்டும் என்று ஏன் உத்தரவிடலை? விமான நிலையத்துக்கு பின்னாலேயே இப்படி நடந்துச்சுன்னா விமான நிலையத்தை குறிவைத்து பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் உள்ள வந்தால் கண்டுக்காமல் இருப்பீங்களா? யாரை அச்சுறுத்துகிறீங்க? நான் முழுக்க முழுக்க காவல்துறை குற்றச்சாட்டு வைக்கிறேன். கேட்டதுக்கு காவல்துறை என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க இங்கே? அது எப்போதும் நடக்கிறதானே கோயம்பேடை போல. கோயம்பேட்டில் போய் நீங்கள் கேட்டீங்கன்னா அது எப்போதும் நடக்கிறதா சார், நாங்கள் என்ன பண்ண முடியும்?